வணக்கம். ஆனந்த இல்லம் சார்பில் பேசுகிறோம். நமது இந்தியாவின் முன்னணி ரயில் நிலையமாகிய சென்னை புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் முதியோர்கள் மற்றும் மூத்த குடிமகன்கள் உதவி மற்றும் நோயாளிகள் உதவிக்காக ரூபாய் பத்து ரூபாய் கட்டணத்தில் அனைத்து வசதிகளும் கொண்ட மிக எளிமையாக ஓடக்கூடிய ஒரு பேட்டரி வாகனம் அனைத்து பிளாட்ஃபார்மிலும் ரன் ஆகிட்டு இருக்குது. ஆனால் இதில் ரூபாய் பத்து ரூபாய் பயனாளிகளிடம் பயணிகளிடம் பெறுவதற்கான விளம்பரத்தோடு ஓடுகிறது. அதில் அனைத்து முன்னோடி கம்பெனிகள் விளம்பரத்தோடு ஓடுகிறது. ஆனால் பயணிகளிடம் மிக அவசரமாக தன்னுடைய ரயில் பயணத்துக்கு செல்பவர்களிடம் இருபது ரூபாய் கொடுங்கன்னு சொல்லிட்டு பத்து ரூபாய்க்கு பதிலாக கூடுதலாக நூறு சதவீதம் எக்ஸ்ட்ரா வந்து கேட்குறாங்க. இது வந்து மிகப்பெரிய பகல் கொள்ளை மட்டுமில்லை, இரவு கொள்ளையும் கூட. இதை வந்து பொதுமக்களாகிய நாம் தட்டி கேட்க வேண்டும். இல்லையெனில் இதை பார்க்கும் நம்முடைய ரயில்வே அதிகாரிகளும் சமூக ஆர்வலரும் தட்டி கேட்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு முறை ஆனந்த இல்லம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் ரூபாய் இருபது ரூபாய் கேட்கும் இந்த பகல் கொள்ளையை அதில் செலுத்தக்கூடிய ரூபாய் பத்து ரூபாய் கட்டணத்தை மட்டுமே பெறுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்பதை நம்முடைய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கும் நம்முடைய இருப்பு காவல் நிலையத்துக்கும் மற்றும் ரயில்வே துறைக்கும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.